வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே, எல்லோருக்கும் இனிய அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு போகியா?
இன்னைக்கு போய் பாருங்க உறவுகளே, நாளைக்கு டூர் போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு போகி பண்டிகை.
அந்த டூர் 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 அந்த
அப்போ டூர் போகணும்னு நினைக்கும். அதுக்கு பாருங்க உறவுகளே, நான் வந்து காரை போய் ஆயில் மாத்திட்டு, ரேடியேட்டர் தண்ணி செக் பண்ணிட்டு, பிரேக் ஆயில் மாத்திட்டு, எல்லா இதுவும் செக் பண்ணிட்டு நான் வாரேன். என்ன வரும்போது வண்டியை நல்லா நீட்டா சர்வீஸ் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா சர்வீஸ் பண்ணிருக்கேன். வண்டியில மழை வந்துருச்சு உறவுகளே. நானும் மழையை நனைஞ்சிட்டேன், வண்டியும் நனைஞ்சிருச்சு. என்ன நீ பேசுப்பா.
இப்ப வந்து டூருக்கான பேக்கிங் நடந்துட்டு இருக்கு. நாங்க வந்து
பேக்கிங் பண்ண சொன்னா நம்ம வெளியில இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கோம். அந்த அம்மையார் என்ன பண்ணுவாங்க? உள்ள
வாங்க வாங்க பாருங்க.
பாருங்க வாங்க.
உள்ள பார்க்கவா பாருங்க, இந்த பிள்ளைய பாருங்க, டூர் போன்ட்டு எல்லாத்தையும் பேக்கப் பண்ணாம இப்படி தூங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
வணக்கம் உறவுகளே.
நான் என்ன பாடுபட்டது தெரியுமா? மழை, அது என்னம்மா, ஒரு பக்கம் மழை பெய்யுது, ஒரு பக்கம் மழை பெய்ய மாட்டேங்குது.
நீங்க
இப்படி ஏமா. ஆனா ஒரு செகண்ட் தான் பெஞ்சுது, ஆனா தொப்பு தொப்பா ஃபுல்லா நனைஞ்சிட்டேன்.
நீங்க நீங்க மழையில நனைஞ்சீங்கன்னா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? கார் வந்து உங்க பொறுப்பு. கார் என்ன உறவுகளே, என் மேல தப்பு கிடையாது.
இப்போ இதுல பாருங்க உறவுகளே,
எனக்கு டயர்டு. ஏற்கனவே நேத்து ரொம்ப வேலை பார்த்திருக்கேன். பொங்கல் அந்த ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன், பார்த்திருப்பீங்க. இப்ப பேக் பண்ணதுக்கு ட்ரெஸ்ஸை எடுத்து வைங்கன்னு எடுத்து கொடுத்தா தானே நான் எல்லாம் பேக் பண்ண முடியும்.
ஆமா உறவுகளே, இல்ல அந்த அம்மா வேலை பார்த்தாங்க, நான் வந்து சும்மா நானும் காவியாவும் ஓடி பிடிச்சு விளையாண்டோம். நாங்களும் வேலை பார்த்துருக்கோம், ஒரு சமயம் வேலை பார்த்துருக்கோம்.
நீங்களும் பாத்திருக்கீங்க, ஆனா நான் பார்த்த வேலை நீங்க பாக்கல. இல்ல,
ஆ
அது உண்மை.
விளக்கு தேய்ச்ச
உண்மைதானே?
உன்னுடைய
விளக்கு தேய்ச்சது, துணி துவைச்சதெல்லாம் யாரு?
ஆ அது ஓகே.
அதெல்லாம் இங்க உங்களுடைய வேலைக்கு நான் தலை வணங்குறேன், போதுமா?
ஆஹ் சரி, இப்ப வந்து இவ்வளவு நான் எங்க ட்ரெஸ் எடுத்து வச்சிட்டோம்.
நீங்க எந்த ஊர் போகணும்னு சொல்ல மாட்டீங்களா உறவுகிட்ட,
ஆஹா.
அது வந்து உறவுகள் நீங்க சஸ்பென்ஸ், எங்க பின்னாடியே வரணும், எங்க கூட டிராவல் பண்ணி வரணும், சரியா?
அப்பதான் உங்களுக்கு தெரியும். ஆனா சூப்பர் ஊர் தானே, நல்ல ஊர் தானே.
சூப்பர் ஒரே இன்னைக்கு இன்னைக்கு வீடியோல நாங்க இன்னைக்கு பேக் பண்ணி மட்டும் தான் வைக்கோம். நாளை பொங்கல் விட்டு சாப்பிட்டுட்டு தான் நாங்க கிளம்புவோம்.
நாளைக்கு பொங்கல் வீடியோ வரும், அதை பாருங்க.
இப்ப வந்து எனக்கு வந்து ஒரு டவுட்டா இருக்கு, நீங்க வந்து டூருக்கு போக போறீங்களா, இல்லாட்டி என் ட்ரெஸ்களையும் சேர்த்து வச்சு என்னைய ஏன் வீட்டுக்கு அனுப்ப போறீங்களா?
பொங்கல் வீடியோ இல்ல, நீங்க எப்படி ஏதாவது ஏட்டிக்கு புட்டி பேசுனீங்கன்னா அனுப்பிடுவேன்.
இல்ல அப்படித்தான் தெரியுது. அங்க ஏன் என் வீட்டுக்கு என்னை எந்த வீடு விளக்க போறேன்னு நினைக்கிறேன்.
போயிட்டு வாங்க,
அப்படித்தானே காவியா?
அங்க போங்க, அங்க போ. உங்க உங்க சித்தப்பா இருக்காங்க, உங்க சித்தி இருக்காங்க, இன்னொரு சித்தி இருக்காங்க, உங்க அண்ணன் ஆட்டோ டிரைவர் அண்ணன் இருக்காரு, அப்புறம் ஒல்லி மனுஷன் ஆட்டோ டிரைவர் இல்ல, ஆட்டோ டிரைவர் வந்து ஒல்லி மனுஷன், பெயிண்டர் வந்து குண்டு
ஆ ஆ ஆ ஆ சரி, கண்டால கணக்கால.
அப்படியே ஆப்போசிட்டா வச்சுக்கோங்க நீங்க.
ஆமா,
என்ன இருக்காங்க. உங்க போங்க.
இந்த கூட்டமே அங்கதான் இருக்கு.
ஆமா, அதான் நீங்க போங்க.
ஆமா சரி ரைட். அப்பனா இப்ப அதுதான் ரெடி பண்ணுதீங்க
இவங்க
ஆஹ் போயிட்டு வாங்க.
டூர் டூர்.
சித்தி இவங்க சித்தி யோகா யோகா டீச்சர்.
ஆமா ஆ
ஆமா, உங்க சித்தி இருக்காங்க, அப்புறம் உங்க தங்கச்சி இருக்காங்க
உங்க தம்பி டான்ஸ் மாஸ்டர்.
ஆமா, என் தம்பி டான்ஸ் மாஸ்டர், ஒரு தம்பி ஃபாரின்ல இருக்காரு.
இருக்காங்க. ஆமா போயிட்டு வாங்க.
ஆமா ரைட்டு.
அவங்க போயிருந்துக்கோங்க. என்ன ஒரு
அப்பனா இது இது போல நான் ட்ரெஸ்ஸை போட்டு நான் வீட்டு போயிருவா
இது வந்து தொடப்படாது.
பிறகு
நீ கையில அள்ளிட்டு போ.
அது வந்து ஒரு சாரத்துல போ ஒரே ஒரு சாரத்துல பொட்டணம் கட்டி தரோம்,
இங்க இருந்து இங்க இருந்து ரெண்டு நிமிஷம் தான் வீட்டுக்கு, அந்த வீட்டுக்கு.
ம் நடந்து போனா பத்து நிமிஷம், டூ வீலர்ல போனா ரெண்டு நிமிஷம்.
கொண்டுட்டு போங்க.
ஆமா,
சரி, அதுதான் ஒரு சாரம், பெரிய சாரம் இருக்கா, இந்த பெட்ஷீட் இருக்கா, இதுல பொட்டணம் கட்டி தரம் கொண்டு போங்க.
ஆமா, இது எப்ப போட்டேமா?
இது அப்படியே போட்டேன்,
அதாவது
சரி, இது போட்டாலுமே இது வெளியில வந்துரும்ல உமா.
வெக்க வர வர மாட்டேன். இது இந்த டைப் வெளியில வரத்தான் செய்யும்.
ஏன் அதே பூசு அந்த
அது இப்பதான் அதை வாஷ் பண்ணிருக்கேன், மறுபடியும் அதே
ஆ,
அது எப்படி ஒரு மாதிரி இந்த எலி கடிச்ச மாதிரி ஆயிருக்கு.
போட்டா அது நம்ம மீஷோல தானே ஆர்டர் பண்ணோம், அவ்வளவுதான் தாங்க.
அது அவ்வளவுதான் தாங்கும்.
ரேட்டு கம்மி தானேங்க.
கடிச்சிருக்கா.
ரேட்டை நம்ம கூட எடுத்தோம்னா குவாலிட்டியா இருக்கும்.
சரி உறவுகளே, இன்னைக்கு மதியம் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நாங்க வந்து
அப்பாவி அப்பாவே வீட்டை விட்டு விரட்ட போறோம்.
நாங்க வந்து உறவுகளே சாம்பார், அதாவது இட்லிக்கு வச்ச சாம்பார், நேற்று வச்ச புளிக்குழம்பு,
ஆமா,
புளிக்குழம்பு, புடலங்காய் பொரியல்,
புடலங்காய் பொரியல். இன்னைக்கு பௌர்ணமி, எங்க கோயிலில் போய் சாமி கும்பிடும் போது அங்கேருந்து முறுக்கு எல்லாம் வேணும், முறுக்கு வேணும், கடையில வேணும், அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம் உறவுகளே.
காலையில கடையில ஸ்நாக்ஸ் ரெண்டு மூணு வாங்கிட்டு வந்தோம்.
நீங்க என்ன சாப்பிட்ற சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நாளையில இருந்து உங்களுக்கு கண்ணுக்கு ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியான இடங்களை காட்டுவோம்.
ஒரு ஒரு வாரம் வீடியோ வரும்,
நல்லா பாருங்க.
க்ளூ கொடுக்குறோம். அந்த அந்த இடத்துக்கான க்ளூ வந்து
ஆமா,
தவறாம பாருங்க.
குளிர்ச்சியான இடம்.
குளிர்ச்சியான இடம்.
நல்ல இடம் பாருங்க. எங்க கூட வந்து நல்ல இடத்த என்ஜாய் பண்ணுங்க.
எங்க கூட டிராவல் பண்ணுங்கள்.
ஆனா இவங்க எல்லாம் பிளான் பண்ற பார்த்தா நான் இந்த வீட்டை விட்டு என் வீட்டுக்கு போற முடியும், இனி வெளியே அனுப்பிடுவான்னு தான் நினைக்கிறேன்.
போயிட்டு வாரீங்களா? போயிட்டு வாரீங்களா?
போயிட்டு வரேன்.
ஏன்னா அப்பா இப்ப ரொம்ப பேசுறாங்க. ஒருவங்களுக்கும் ஒரு விளையாட்டுக்கு தான் பேசுறோம். இல்ல கார் வந்து ரிப்பேர்னா இப்ப மத்த இதுனா நம்ம பார்க்கலாம். கார் ரிப்பேர்னா அவங்க தான் கொண்டு போய் பார்க்கணும். நம்ம என்ன செய்ய முடியும்?
எனக்கு கார் ரிப்பேர் ஆனதை பத்தி கவலை இல்லை, அதே மாதிரி நான் அலைஞ்சதை பத்தி கவலை இல்லை. நான் ரெண்டு வண்டியையும் எவ்வளவு ரூபா கொடுத்து ஆயில் மாத்தி சர்வீஸ் பண்ணி நீட்டா வச்சிருக்கேன். ஒண்ணு, காரையும் நேத்து அவ்வளவு ரூபா கொடுத்து சர்வீஸ் பண்ணி நீட்டா வச்சிருக்கேன்.
வச்சிருக்கீங்க.
இப்ப மழை வந்து ரெண்டு டூ வீலரும் நனைஞ்சு சவுதி ஆயிடுச்சு, காரும் சவுதி ஆயிடுச்சு, என் ட்ரெஸ்ஸும் ஃபுல்லா
இயற்கை
அதுக்கு என்ன பண்ண முடியும்?
நனைஞ்சிட்டேன்.
இயற்கையே ஒண்ணும் செய்ய முடியாது,
ஆனா இயற்கையை மிஞ்சினதுக்கு யாராலையும் முடியாது, அது உண்மை, நான் ஒத்துக்கிட்டு.
முடியாது. அதுக்காண்டிதான் உங்களை வீட்டை விட்டு போக சொல்றோம்.
சரி, நீ வீட்டுக்கு எவ்வளவு வாரியா வரலையா அப்பாவோட?
நீ போ, கூட போ, நீ கூட போ.
இல்ல ரைட் விடு. சரி, அதெல்லாம்
சரி, போது உறவுகளுக்கு போர் அடிச்சிடும். வாங்க நம்ம
அதெல்லாம் போர் அடிக்காது.
போர் அடிக்க நம்மளை பார்க்க பார்க்க
நம்மள நம்மள
அடுத்த
அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
எவ்வளவு பாக்க. இன்னைக்கு ஒண்ணு, இன்னைக்கு ஒரு சின்ன இப்ப உறவுகளுக்கும் சொல்றேன். ஆஹ் இன்னைக்கு ரெண்டு இடத்துல நான் பார்த்தேன். ரெண்டு உறவுகள் நம்ம உறவுகள் தான். ஆனா எனக்கு அவங்க யாருமே தெரியாது. ஒண்ணு வந்து காலையில கோயிலுக்கு போகும்போது பெட்ரோல் பங்க்ல வச்சு என்னை பார்த்தாங்க.
கேட்காங்க.
பார்த்துட்டு சிரிக்காங்க. நான் காருக்குள்ள உட்காந்துருக்கேன், வெளியில சிரிக்கிறாங்க. கிட்ட வந்து கேட்க மாட்டேங்காங்க. அவங்க அவங்க ஹஸ்பண்டா அவங்க மகனை யாருன்னு தெரியல. ஒரு ஒரு லேடியும் ஒரு ஜென்னும் வந்தாங்க.
இல்ல மகன் அந்த அம்மா வயசான அம்மா மகன் மாதிரி தான் இருந்துச்சு.
ஆஹ் இரு வராங்க. இந்த அம்மா போய் அவங்கள்ட்ட சொல்லுது. உடனே அவங்களும் பார்த்துட்டு கண்ணாடி வழியா சிரிக்காங்க என்னை பார்த்துட்டு. இங்க வந்து தாராளமா எங்கிட்ட வந்து பேசுங்க. அப்புறம் ரெண்டாவது, நாளைக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்னா, இவங்க தங்கச்சி சின்ன வயசுல ஒண்ணு இறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு வயசு இருக்கும்போது இறந்து போனா, பிரியா அவ பேரு.
ம்.
அவளுக்கு தைப்பொங்கல் அன்னைக்கு வருஷம் வருஷம் நான் சாமி கும்பிடுவேன், ட்ரெஸ் எடுத்து வச்சு சாமி கும்பிடுவேன். ஏதாவது ஒரு க ஒரு குழந்தைகளுக்கு அதை நான் அந்த வயசுல இருக்கிற ஏஜ்ல உள்ள குழந்தைகளுக்கு அதை கொடுத்துருவேன், போட சொல்லி கொடுத்துருவேன்.
அதுவும் நாங்க வந்து போன வருஷத்துல இருந்து தான் கும்பிட ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமா, இதுதான் ரெண்டாவது வருஷம்.
ரெண்டாவது வருஷம்.
அந்த அப்ப அந்த ட்ரெஸ் எடுக்கும்போது ஜவுளி கடையில பார்த்தேன். நம்ம ஏரியா, நம்ம நம்ம கோயில்பட்டி ஊர் தான். பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்களா வந்து கேட்டுட்டாங்க, ஆஹ் அரங்கன் ஃபேமிலி நீங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. ஆமா அப்படின்ட்டு, ஆமா கேட்டுட்டு உடனே பேசிட்டு லைக் பண்ணி விடுங்க அப்படின்னா அவங்களுக்கு லைக் பண்ண தெரியாதான்.
அப்படியா?
அப்புறம் சொல்லி கொடுத்தேன். இன்னைக்கு என் மொபைலை வேற வீட்டுல வச்சுட்டு போயிட்டேன்னா மறந்து போய் அவங்கள்ட்ட காமிக்கிறதுக்கு எனக்கு பொறி தெரியல. அதனால கை எப்படி இருக்கும் அதை அதை ப்ரெஸ் பண்ணுங்க அப்படின்னு. சரி அப்படின்னாங்க. அவங்கள பார்த்து பேசினேன். அதே மாதிரி உறவுகள் வெளியிடங்கள்ல பார்த்தா பேசுங்க, சும்மா தாராளமா கேளுங்க. உங்களுக்கு தேவை வீடியோல விருப்பம்னா வீடியோவும் எடுக்கிறோம், நாங்க போட்டோ எடுக்கிறோம், வீடியோ எடுக்கிறோம், வாங்க. ஆஹ் இதை அதாவது எதுக்கு நான் போர் அடிக்க போர் அடிக்குன்னு சொன்னேன்ல கவியா, அதுக்கு சொல்ல வரேன். உறவுகள் நம்ம வீடியோக்கு ரொம்ப எதிர்பார்த்து இருக்காங்க,
நான் என்ன சொல்றேன், பேசிக்கிட்டே இருக்க வேணாம்.
ம்.
பேசிக்கிட்டே தான் இருக்கணும்.
ம்.
அவங்க அதுதான் விரும்புறாங்க. நம்ம கேஷுவலா நம்ம வீட்டுல என்ன நடக்கும் அதைத்தான் போடுறோம். நம்ம வந்து நடிக்கல, இது பண்ணல. உங்களுடைய கண்டென்ட் மட்டும் தான் நடிப்பா வருது. எது அப்பாவி மகள், சுட்டி மகள், அப்பாவி சாரி
அப்பாவி மகள் இல்லம்மா, வாய் தவறி கூட சொல்லக்கூடாது.
சாரி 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 அது சொல்லவே முடியாது. சுட்டி மகள் அப்பாவி அப்பா, அந்த கண்டென்ட் காமெடி ஷார்ட்ஸ் அந்த கண்டென்ட் மட்டும்தான் நகைச்சுவை நாங்க நடிக்கிறது. மத்தபடி இந்த விழாக்கெல்லாம் எடுக்கிறதெல்லாம் நாங்க வந்து ரியலா வீட்டுல நடக்கிறது தான் எடுக்கும். இதுல எந்த நடிப்பும் எதுவுமே கிடையாது. உண்மைதானே? அது சொல்லிடு உறவுகிட்ட.
ஆமா,
சரி, பேக் பண்ணுவோமா?
ம்.
சூட் கேஸ் மேல எடு.
அது ஐஸ் சைஸுக்கு இருக்கு. அவளும் இவ்வளவுதான் இருப்பா.
மெதுவா மெதுவா கூட போய் வாங்கு.
ஒரு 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 சூட்கேஸ் எடுக்க தெரியுதா?
தள்ளி அங்கிட்டு போ, அங்கிட்டு போ.
இப்படி வைக்கலாம்.
துணி பேக்கப் பண்ணிட்டு இருக்கீங்களா?
உம்
ஏன் ட்ரெஸ் எல்லாம் வச்சிட்டீங்களா?
உன் ட்ரெஸ் நீ வந்து உன் ஊருக்குள்ள போக போற.
உங்க ட்ரெஸ் வச்சாச்சு.
அதான
நீங்க வந்து உங்க உங்களுடைய இனத்திடம் போய் சேர போறீங்க.
காவியாக்கு வந்து சூப்பர் ட்ரெஸ்ஸா வைங்க. அவ வந்து ஒரு பெரிய ஒரு
காவியா
யூடியூபர் செலிபிரிட்டி ஆயிட்டா.
செலிபிரிட்டியாடா, செலிபிரிட்டி ஆயிட்டா.
செலிபிரிட்டி செலிபிரிட்டி ஆயிட்டா.
அதனால அவளுக்கு அவளை வந்து எல்லாரும் பார்ப்பாங்க. சிரிக்காதடா தம்பி, உண்மைதான். என்ன அவளுக்கு தான் ரசிகர் பட்டாளம் அதிகம்.
அவளுக்கு தான் பிடிச்ச ட்ரெஸ்ஸா வச்சிருக்கு. சரியா? இதெல்லாம் அவ ட்ரெஸ்.
சரி, உனக்கு எடுத்து வச்சுக்கோ.
எனக்கு வச்சுட்டேன்.
சரி, துண்டு
ஒன்லி என்ஜாய், ஒன்லி ஒரு நல்ல போறோம், நல்லா கொண்டாடுதோம், நல்லா வைப் பண்ணுதோம்.
ஆமா
சரியா? இது வந்து சந்தோஷமா ஜாலியா கொண்டாடுற இடத்துக்கு போறோம்.
நல்லா சாப்பிடுது நம்மடாலே
நல்லா சாப்பாடு.
அதான பார்த்தேன்டா, அதுவுமே வரலையே.
காவியா. ஏ நம்ம காவியா, நம்ம என்ன செய்யுமா காவியா, நீ நானும் அந்த அந்த இந்த சிக்கன் வாங்கி சாப்பிட்டோம்டா.
எந்த சிக்கன்?
அந்த நீ சாப்பிடல தேன் சிக்கனா,
Honey chicken.
Honey honey தேன் சிக்கன், ஹனி சிக்கன் ரைட்டா?
honey Chicken வாங்கி சாப்பிடண்டா. அதே மாதிரி பா காவியா, எனக்கு வந்து அப்பா வந்து பிரியாணி நல்லா சாப்பிடணும்னு ஆசை ஆயிடும்.
தேன் தான்.
உண்மைக்கு பிரியாணி நல்லா சாப்பிடணும்.
காவியா நிறைய ஹோட்டல் பார்த்து வச்சிருக்கா.
அப்படியா?
ஆமா.
ம்
அதாவது சாப்பிட்டோம், நான் ருசிச்சு சாப்பிடலனே. பிரியாணி வந்து வாய்க்கு டேஸ்டா
ஆமா ஆமா. ஆனா நீங்க என்னன்னாலும் சொல்லுங்க, தப்பா நினைக்க வேண்டாம். எனக்கு வந்து நம்ம ஊர்ல வாங்கின தெரியுமா அந்த பக்கெட் பிரியாணி, அதுதான் சூப்பரா இருக்கு.
ம்.
எனக்கு பிடிக்கல.
எனக்கு அதான் திருப்தியா இருக்கு.
எனக்கு
ஆனா என்னன்னா கடைசியில வந்து பிள்ளைங்க வந்து நைட்ல சாப்பிடும் போதுடா கீழே வெறும் ஆயிலா இருக்கும் இல்லடா, தோண்ட தோண்ட ஆயிலா வருது.
எண்ணெயா இருக்கு.
இதுல இதுல வந்து நீங்க நாலு பேர் வர்றீங்கல்ல, உங்களுக்கு எத்தனை புது ட்ரெஸ் இருக்கு?
அது ஒண்ணுதான். எனக்கு புது ட்ரெஸ் நாளைக்கு பொங்கலுக்கு போடுற சட்டை மட்டும்தான் எனக்கு புது ட்ரெஸ்.
எனக்கெல்லாம் ஒரு புது ட்ரெஸ் கூட கிடையாது.
எனக்கு எல்லாமே புது ட்ரெஸ்.
எனக்கு
ஆஹ்
உனக்கு காவியா
நான் காவியாவுக்கு பழசு தான்.
ஒண்ணு பழசு, இந்த ரெண்டு பழசு.
புது ட்ரெஸ் இல்லையாடா உனக்கு? குண்டூல இல்லையாடா?
எனக்கு புது ட்ரெஸ் எனக்கு பழசுதான். ஆனா ஒரு டைம் தான் போட்டிருக்கேன். இது நியூ இயர்க்கு போட்டிருக்கேன், இது ஓணம் பண்டிகைக்கு போட்டிருக்கேன்.
ஏமா நீ வந்துமா சேலையோ எதோ எடுத்தாலுமே வச்சு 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 போடுவ. நானும் எங்க காவியானா உடனே போடணும். அப்படித்தான் நம்ம
இந்த பேண்ட், இந்த பேண்ட் புதுசு,
அந்த பழக்கம் நம்ம என்னடா.
இந்த பேண்ட் புதுசு.
சரி உறவுகளே
ரெண்டு
வாங்க, டூர் நல்லா இருக்கும் பாருங்க.
நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
ஆமா ஆமா
சரியா? இது என்னுடைய டவலு. சரியா?
வச்சுக்கோ, இவ்வளவு டவல் வச்சுக்கோ.
அவளுக்கு டவல் இருக்கு, அவளுக்கு சொட்டு இருக்கு.
அதே மாதிரி மாத்திரை வச்சுக்கோங்க. லே மாத்திரை வச்சுக்கோங்க. விக்ஸு, அமிர்தாஞ்சன், உன்னுடைய அந்த இது இருக்குல்ல உரியும்ல, அது வச்சுக்கோ.
அமன்தாஞ்சன் விக்ஸ் இது வச்சுக்கோங்க.
ஆமா எல்லாம் வச்சுக்கிடணும்.
உரியிறது இப்படி உரியிறது உரியிறது
அந்த விக்ஸு வேப்போறப்பா அது வச்சுக்கோங்க.
வேப்போரப்பு வேப்போரப்பு
என்னது வேப்போ
வேப்போரம் வேப்பரப்பா வேப்போரம் வச்சுக்கோங்க.
அது என்னதுன்னு சொல்லுங்க ஐயா.
என்ன
காவியா, அது என்னது?
வேப்போரப் தான்.
தான்.
காவியா அடிச்சா எப்படி பாருங்க.
வேப்போரப். சரி உறவுகளே, நல்ல நல்லா கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி லைவ் வீடியோ சீக்கிரமா வருது சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டோம் நாங்க சண்டே.
நான் வந்து அந்த டூர் போன இடத்துல போடுவோம்னு நினைச்சேன்.
ஆனா அங்க
அது டவர் அங்க போற இடத்துல எப்படி இருக்கோ, நம்ம மொபைல்ல நெட்டு குவாலிஃபிகேஷன் எப்படி இருக்கோ தெரியல. இல்ல
அது பார்த்துட்டு
ஆக்சுவலி சொல்ல போனா இந்த மொபைல் நெட்டே கிடையாது.
நெட் இதுல கிடையாது இல்லப்பா, நம்மகிட்ட இருக்கிறதுல ஷேர் பண்ணி போடுறதுக்கு வந்து அந்த மொபைல் குவான்டிட்டி இருக்கணும்ல. நம்ம உட்காந்து சும்மா இருக்காது, நம்ம கையே நம்ம என்னத்தையாவது நோண்டிட்டு இருப்போம், அது காலியா போயிரும். இப்ப வீட்டுல என்ன ஒய்ஃபை இருக்கு, ஒய்ஃபைல போட்டு விட்டுருவோம், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
அது மாதிரி முன்னாடிலாம் தெரியுமா, ஒரு வீட்டுல ஒரு மூணு பேர் நாலு பேர் இருந்தாங்கன்னா சாப்பிடும் போது வைக்கும் போது எல்லாருமே உட்காந்து ஒன்னா உட்காந்து சாப்பிடுவாங்க, செய்வாங்க, பேசும்போது ஒன்னா சாப்பிடுவாங்க.
ம்.
இப்ப அஞ்சு பேர் இருந்தாலும் சரி, அஞ்சு தசையில போனை வச்சுக்கிட்டு நோட்டுதான்.
ஆமா, ரெண்டு பேர் இருந்தாலும் இப்ப ரெண்டு பேர் இருந்தாலும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்காங்க.
அப்படி ஒரு அப்படிதான் போயிடுச்சு, நாகரிகமாயிடுச்சு
அவங்க என்ன பண்றாங்க, அவரு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவரு சோஃபால உட்காந்து பாக்காரு, கட்டில படுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் தனித்தனியா செல்லதான் நோண்டிட்டு இருக்காங்க.
எல்லா வீட்லயும். அதாவது நம்ம வீடு உட்பட, எங்க வீடு உட்பட
ஆமா, ஆனா ஆனா பெரும்பாலும் அப்படி நான் பாக்கல.
எங்க வீட்ல அப்படி கிடையாது. நம்ம வீட்ல.
இல்ல நீங்களும் அப்படி தூக்கம் வந்துருது உங்களுக்கு சீக்கிரம்.
பார்க்கல. ஆமா, எனக்கு டக்கு பதினொன்று பார்க்க
காவியா படிக்க போயிருவா, காவியால எல்லாம் அப்படிலாம் பண்ண மாட்டா. நானும் எனக்கு பத்து நிமிஷம் தான் பார்ப்பேன், எனக்கு தூக்கம் வந்துடும். செல்லு எனக்கு தூக்கி பார்க்க ஆரம்பிச்சாலே எனக்கு தூக்கம் வந்துடும். சில வீடியோக்கள் முக்கியமான வீடியோக்கள், நல்லா சுவாரஸ்யமான வீடியோக்கள் பார்ப்பேன், நல்லா இருக்கும். சரி எடுத்து வச்சிடறேன், அவ்வளவுதான். இந்த இது மட்டும்தான்.
ஆமா,
என்ன
சரி. ம்
மதியம் நாங்க திருப்தியா சாப்பிட்டுட்டோம். கொஞ்ச நேரம் நான் ரெஸ்ட் எடுக்க போறேன். இதை எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தூங்கி எந்திக்கணும். நாளைக்கு காலையில பொங்கல் விடணும். நைட்டு கோலம் போடுவோம், அந்த விழாக்கு வரும், அதை தவறாம பாருங்க.
ஆமா உறவுகளே, இன்னைக்கு நைட்டு கோலத்தை பாருங்க, சூப்பரா இருக்கும்.
அதே போல பொங்கல் விடுற வீடியோ வரும், அப்புறம் டிராவலிங் வீடியோ வரும். வரிசை வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இனிமே இந்த வாரம் ஃபுல்லா என்ஜாய்மெண்ட் தான். Sunday evening six o'clock கரெக்டா நாம லைவ் போடுறோம். தவறாம எல்லோரும் லைவுக்கு கலந்துக்கோங்க. அன்னைக்கு கொடுத்த ஆதரவை இது நிறைய கொடுத்துட்டு இருக்க மாதிரி எப்பவும் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணுங்க. சொல்லிருங்க நீங்க.
பாய் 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 காரியா.
பாய்.
Thank you, bye. அடுத்த வீடியோல சந்திப்போம்.